அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று ஒரு ஆலோசனை கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. அதிமுக தொண்டர்களின் உரிமை மீட்பு குழுவினுடைய ஒரு ஆலோசனை கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. இந்த கூட்டம் வந்து ஐயா பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் அர அரசியல் ஆலோசகராக இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய தலைமையில் தான் இந்த கூட்டம் வந்து நடந்தது. இதில் வந்து ஐயா ஓபிஎஸ், இணை ஒருங்கிணைப்பாளர் வைத்திலிங்கம், துணை ஒருங்கிணைப்பாளர் மனோஜ் பாண்டியன், கொளத்தூர் கிருஷ்ணமூர்த்தி, தேனி முன்னாள் அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர் ஓ பி ரவீந்திரநாத், இப்படி எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டாங்க. பிஜேபி கூட்டணியில் நம்ம வந்து தொடருவோமா வேண்டாமா அப்படிங்கிறதுமான ஒரு ஆலோசனைகள் வந்து நடந்தது. இந்த ஆலோசனை வந்து எதற்காக நடந்தது அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணி தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தொடர்ந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலையும் வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து மூன்றாவது முறையாக பிரதமராக வரணும் அப்படின்னு சொல்லிவிட்டு ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் நின்று போட்டியிட்டு கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை லட்சம் வாக்குகள் வந்து வாங்குறாங்க. முப்பத்தி மூணு சதவீத வாக்குகள் வந்து வாங்குறாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு, பிஜேபியோட கூட்டணி வச்சா நம்ம தோத்து போவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு கூட்டணியிலிருந்தே விலகுறாரு. பிஜேபி கூட்டணியிலிருந்து விலகி வந்த உடனே நம்ம இதை அரைச்சமாவே அரைக்கிற மாதிரி இருக்குது, இருந்தாலும் நம்ம அரைச்சு தான் ஆகணும், கடைசி வரைக்கும் இதை அரைச்சு தான் ஆகணும். பிஜேபியோட நாங்கள் கூட்டணி வச்சதுனால தான் நாங்கள் வந்து சிறுபான்மையினர் வாக்கெல்லாம் நம்ம நாங்கள் வந்து இழந்துட்டோம், அதனால வந்து அதிமுக தோல்வியை சந்திக்குதுன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி இது கூட்டணி பிஜேபி கூட்டணி விட்டு வெளியில் வர்றாரு. வெளியில் வந்து தேர்தலை வந்து சந்திக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலை சந்திக்கிறாரு. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து மூன்றாவது முறையாக மீண்டும் பிரதமராக வரக்கூடாதுன்னு சொல்லி தேர்தலை வந்து சந்திக்கிறாரு. படு தோல்வியை சந்திக்கிறார். இந்த தோல்வியை அடுத்து பார்த்தீங்கன்னா அதிமுகவை ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிற ஒரு குழு வந்து ஒரு ஆறு பேர் கொண்ட குழு வந்து எடப்பாடி பழனிசாமியை சந்திக்கிறாங்க. இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுதான். ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டாரு, இணைப்புங்கிற பேச்சுக்கே இடமே கிடையாதுங்க, வேற ஏதாவது பேசுங்க, வேற ஏதாவது பேசுறதா இருந்தால் என்கிட்ட வாங்க, இல்லைன்னா இதை பற்றி என்கிட்ட வராதிங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டாங்க. அந்த ஆறு பேர் கொண்ட குழுவில் செங்கோட்டை இருந்தார், சி வி சண்முகம், வேலுமணி, தங்கமணி, அன்பழகன், நத்தம் விஸ்வநாதன், இப்படி ஆட்கள்லாம் வந்து அதில் இருந்தாங்க. இப்போ பி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி ஒரு இருபது சதவீத வாக்குகள் வந்து வாங்கிட்டார். இதை பிஜேபி வந்து அப்படியே உத்து பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. எப்படியாவது எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சிடணும்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமியோட பிஜேபி வந்து கூட்டணி வச்சுட்டாங்க. பிஜேபிக்கும் எடப்பாடி பழனிசாமி தேவைப்பட்டது, எடப்பாடிக்கும் பிஜேபி வந்து தேவைப்பட்டது. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தேர்தலில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ளே இருக்கிறாங்க. என்டிஏ கூட்டணி வந்து ஒரு பதினெட்டு சதவீத வாக்குகள் வந்து வாங்குது. அவங்க பிஜேபி காரங்கெல்லாம் வந்து பெருமை பீத்திக்கிட்டாங்க, பார்த்தீங்களா எங்கள் கூட்டணி வந்து ஒரு பதினெட்டு சதவீதம் வாக்கு வாங்கிருச்சு, நாங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஈக்குவலாக வந்துட்டோம், ரெண்டு சதவீதம் தான் கம்மி, இனி அடுத்த தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியை நாங்கள் வந்து தோக்கடிச்சிட்டோம் அப்படிலாம் சொல்லி வீராப்பெல்லாம் பேசினாக்க இதே பிஜேபியினர். பதினெட்டு சதவீதம் எப்படி வந்தது அப்படிங்கிறத பிஜேபிக்காரங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அதுக்குள்ளே இருந்ததுனால தான் அந்த பதினெட்டு சதவீத வாக்கே வந்து கிடைச்சது. இல்லைன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. பிஜேபிக்குன்னு தனி செல்வாக்கெல்லாம் கிடையாது தமிழ்நாட்டில். சும்மா ஒரு தொகுதியில் போய் நின்றாங்கன்னா டெபாசிட் கூட வாங்க முடியாது. அந்த நிலைமைக்கு தான் மிஞ்சி போனால் ஒரு மூணு டு நாலு சதவீத வாக்கு தான் அவங்கள்ட்ட வந்து இருக்கும். அண்ணாமலை தலைமையில் எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து ஒரு கூட்டணிக்குள்ளே வந்து ஒரு பதினெட்டு சதவீத வாக்கு வந்து வாங்கினாங்க. இப்போ பிஜேபி என்ன நினச்சிருக்காங்க, எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருபது சதவீத வாக்கு இருக்குது, அதை வச்சு நம்ம வந்து நம்ம கூட்டணிக்குள்ளே போயிடலாம், நம்ம வந்து பாராளுமன்ற தேர்தலில் ஒரு பதினோரு சதவீத வாக்கு நம்மள்கிட்ட இருக்குது, ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா முப்பத்தி ஒரு சதவீதமாச்சு, நம்ம வந்து வெற்றி பெற்றலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கோட ஐயா ஓபிஎஸ் அவர்களை ஓரம் கட்டிட்டு பிஜேபி வந்து எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சுட்டாங்க. இதே எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, அவங்களோட எந்த காலத்துலையும் நான் வந்து கூட்டணியே வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி வீரவசனம் பேசினவர் ஓடோடி போய் அமித்ஷா காலை போய் பிடிச்சி என்னை கூட்டணிக்குள்ளே செதுக்குங்க அப்படின்னு இவர் போய் கெஞ்ச, இது நல்லதாக போச்சுங்க, நாங்களும் இதை தாங்க எதிர்பார்த்துட்டு இருந்தோம் வாங்க அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து கூட்டணிக்குள்ளே வச்சுக்கிட்டாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, பிஜேபியோட கூட்டணி வச்சாதான் நம்ம வந்து கட்சிக்கு பொதுச் செயலாளராக வர முடியும், நமக்கு வந்து நிரந்தரமாக இரட்டை இலை சின்னம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சுயநல நோக்கோடு வந்து அவர் வந்து கூட்டணி வச்சிருக்காரு. பிஜேபி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி மாதிரி ஒரு அடிமை கிடைச்சாதான் நம்ம வந்து கட்சியை தமிழ்நாட்டில் வளர்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து கூட்டணி வச்சுக்கிட்டாங்க. ஆனால் ஏற்றி விட்ட ஏணியை எட்டி உதச்சிருக்கு பிஜேபி. இன்னைக்கு பிஜேபிக்கு பதினோரு சதவீதம், பி என்டிஏ கூட்டணிக்கு ஒரு பதினெட்டு சதவீதம் கிடைச்சது அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இல்லாமல் அந்த இதுக்கு சாத்தியமே கிடையாது. ஐயா ஓபிஎஸ் அவர்களால தான் இந்த பதினெட்டு சதவீத வாக்கே வந்து கிடைச்சது. மற்ற கூட்டணிகள்லாம் போடுங்களேன். இப்போ இப்போ டிடிவி தினகரன்ட்ட ஒரு மூணு சதவீத வாக்குகள் வந்து இருக்கலாம். அதுக்கப்புறம் பாரிவேந்தர், ஏசி சண்முகம், ஜான் பாண்டியன், தமிழ் மாநில காங்கிரஸ், இவங்க எல்லாரும் சேர்ந்தே ஒரு ஒரு சதவீத வாக்கு தான் இருக்கும். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மிஞ்சி போனால் ஒரு மூணு சதவீத வாக்கு இருக்கும். அண்ணாமலைக்குன்னு ஒரு தனி செல்வாக்குல ஒரு வாக்கு இருக்குது. ஆனால் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இல்லாமல் இந்த பதினெட்டு சதவீத வாக்கு வாங்க முடியுமான்னா வாங்குறதுக்கான சாத்தியமே கிடையாது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருந்ததுனால தான் அந்த பதினெட்டு சதவீத வாக்கு வந்து கிடைச்சது. டிடிவி தினகரன் முதற்கொண்டு இன்னைக்கு முதற்கொண்டு நாங்கள் என்டிஏ கூட்டணியில் தான் இருக்கிறோம், நாங்கள் வந்து மோடியை தான் கூட்டணியில் இருக்கிறோம், நாங்கள் வந்து இப்போ கூட்டணி ஆட்சி தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் பாட்டு ஒரு பக்கம் செய்தியாளர் சந்திப்பு நடத்திட்டு இருந்தாலுமே இந்த ஆபத்து நேரத்தில் யார் பிஜேபிக்கு கூட்டணிக்கு வந்தது? ஒருத்தரும் கூட்டணிக்கு வரலை. அன்னைக்கு வந்து ஐயா ஓபிஎஸ் வந்து கூட்டணிக்குள்ளே போனாங்க, டிடிவி தினகரன் ரெண்டு பேருமே இணைஞ்சு தான் அந்த கூட்டணிக்குள்ளே போனாங்க. அந்த நேரத்தில் அண்ணாமலை அடிக்கடி சொல்கிறாரு, நம்ம கடுமையான நேரத்தில் எங்களோட கை கோர்த்தது வந்து இப்போ ஐயா ஓபிஎஸும் டிடிவி தினகரன் தான், அவங்க எப்போதுமே வந்து நாங்கள் கைவிட மாட்டோம் அப்படின்னு சொல்லி வீரவசனம் பேசுனது தான் பிஜேபி. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி புதுசாக ஒருத்தர் கிடச்சிட்டாருன்னு சொல்லிவிட்டு கீழே இப்போ ஏற்றி விட்ட ஏணியவை எட்டி உதைக்க ஆரம்பிச்சிருச்சு பிஜேபி. எடப்பாடி பழனிசாமியோட பிஜேபி கூட்டணி வச்சனாலேருந்து இரண்டு முறை தமிழகம் வந்திருக்கிறாரு அமித்ஷா அவர்கள். ஐயா ஓபிஎஸ் அவர்களை சந்திக்கவே இல்லை. இப்போ பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுமே வந்து இரண்டு நாள் பயணமாக தமிழகம் வந்தாங்க. கங்கை கொண்ட சோழபுரம் போனாங்க. அதுக்கப்புறம் தூத்துக்குடியில் விமானம் இது விசுகரிப்பு அதெல்லாம் வந்து பார்த்தாங்க. பார்க்கும்போது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு கடிதம் எழுதுறாங்க, உங்களை வந்து வரவேற்பதே எனக்கு ஒரு பாக்கியம், எங்களுக்கு வந்து ஒரு அனுமதி வேணும் அப்படின்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கேட்க அனுமதி மறுத்திருக்கிறாங்க. ஆனால் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அனுமதி கேட்டு மறுத்திருக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை திருச்சி விமான நிலையத்தில் பத்தே முக்கால் மணிக்கு சந்தித்து ஒரு பத்து நிமிஷம் எடப்பாடி பழனிசாமியும் நரேந்திர மோடி அவர்களும் பேசியிருக்கிறாங்க. ஆபத்து நேரத்தில் யார் கை கொடுத்தது அப்படிங்கிறது கூட தெரியாதா? கஷ்ட காலங்களில் யார் உதவுனதுன்னு கூட தெரியாதா? அன்னைக்கு மோடி பிரதமராக வரக்கூடாதுன்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணவர் தான் எடப்பாடி பழனிசாமி. மோடி பிரதமராக வரணும்னு சொல்லி களத்தில் நின்று போராடினவர் தான் ஐயா ஓபிஎஸ். இதில் யார் நல்லவன் கெட்டவன் அப்படிங்கிறது கூட பிஜேபிக்கு வந்து தெரியாதா? பிஜேபி என்ன நினச்சிருக்காங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி மாதிரி ஒரு அடிமையை பயன்படுத்திக்கிட்டால் தான் நல்லது அப்படின்னு என்ன நினைக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி தான் இப்போ கட்சின்னு சொல்கிறாங்க. அவர் போய் கூட்டணி வச்சுக்கிட்டு நம்ம வந்து தேர்தலை சந்தித்து நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு டபுள் டிஜிட்டலில் ஒரு சட்டசபை உறுப்பினர்களை கொண்டு போயிடலாம் சொல்லிவிட்டு அவங்களுடைய கணக்கு, அந்த கணக்கு எல்லாமே வந்து தப்பு கணக்காக தான் போகும். இப்படி அரசியல் நகர்வுகளை நகர்த்திக்கிட்டே போகும்போது ஒவ்வொரு முறையுமே வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து உதாசீனப்படுத்திக்கிட்டு எதுவும் கண்டுக்காம போகிறாரு. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு, இது ஓபிஎஸ் வந்து இணைப்பு பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு செய்தியாளர்கள் கேட்கும்போது அதெல்லாம் காலம் கடந்து விட்டுன்னு சொல்கிறாரு. நாலா பக்கமுமே வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒதுக்கி அரசியல் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க எடப்பாடி பழனிசாமியும் பிஜேபியும் சேர்ந்து கூட்டணி போட்டு. இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன பண்ணுவாங்க? எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஓபிஎஸ் அவங்களுக்கு பின்னாடி ஒரு மூணு எம்எல்ஏக்கள் தான் இருக்கிறாங்க, மற்றபடி அவங்களுக்குலாம் பெரிய செல்வாக்கு இல்லை அப்படின்னு சொல்லி பிஜேபியும் எடப்பாடி பழனிசாமி நினைச்சாலுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் நான் யார் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டாரு ஐயா ஓபிஎஸ். எடப்பாடி பழனிசாமி ரெட்டலை சின்னத்தில் கூவி கூவி அங்கங்கே நின்று எங்களை ஓட்டு போடுங்க சொன்னாலும் டெபாசிட் போக வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கி விட்டாரு ஐயா ஓபிஎஸ். ஐயாவுக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்குது, அதை யாருமே வந்து மறுக்க முடியாது. மேலோட்டமாக பார்க்கும்போது எல்லாத்துக்கும் தெரியும் ஓபிஎஸ்ட என்னப்பா இருக்குது, கட்சி இல்லை, கொடி இல்லை, சின்னம் இல்லை, அவர் பாட்டில் இருக்கிறாரு, கரை வெட்டி கூட கட்ட முடியல அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எல்லாம் இருந்து தோத்து போகிறது ஒரு ஆளுமையா? எதுவுமே இல்லாமல் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தனக்கான ஒரு செல்வாக்கை நிரூபிச்சிருக்கிறாங்களா? எடப்பாடி பழனிசாமியில நிரூபிக்க முடிஞ்சா? தொடர் தோல்விகளை தானே கொடுத்துட்டு வர்றாரு. அப்படி ஒரு தோல்வியின் முகமாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை நம்பி பிஜேபி கூட்டணி வைக்குது அப்படின்னா இது என்ன அரசியல்? அப்போ துரோகமும் துரோகமும் சேர்ந்து தமிழ்நாட்டை களவாட நினைச்சா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் விடுவாங்களா? விட்டுத்தான் வைப்பாங்களா? என்ன உதாசீனப்படுத்திட்டு நீங்கள் ஒரு அரசியல் செய்கிறீங்க அப்படின்னா அந்த அரசியல் வந்து தமிழ்நாட்டை நிலைக்குமா அப்படின்னு சொல்லிவிட்டு தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் ஒன்று போட்டாங்க. அந்த ஆலோசனை கூட்டத்தில் தான் மூணு தீர்மானங்கள் நிறைவேற்றினாங்க. அந்த மூணு தீர்மானத்தில் ஒன்று வந்து என்டிஏ கூட்டணியிலிருந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து விலகுனதாக ஒரு தீர்மானம், இரண்டாவது தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றுப்பயணம், மூணாவது வந்து தற்போது எந்த கட்சிகளோடும் கூட்டணி இல்லை அப்படிங்கிற தீர்மானத்தை போட்டிருக்காங்க. இந்த அறிவிப்பு வெளியான உடனே பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. நாளை அரசியல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.